கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். மோடி அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு ஏறத்தாழ 11 வருடமாகுது. ஒரு முறையாவது மகாராஷ்டிராவில் நாக்பூருக்கு அவர் போயிருப்பாரா? நாக்பூர்னு நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, RSSனுடைய தலைமைச் செயலகம் இருக்கக்கூடிய இடம். RSSனுடைய தலைமைச் செயலகம் இருக்கக்கூடிய நாக்பூருக்கு 11 வருடமாக செல்லாத மோடி இப்போது சென்றிருக்கிறார். என்ன காரணம்? காரணம் என்னன்னா பீகார் தேர்தல். ஏன்னா மிக விரைவில் பீகாரினுடைய சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. அதையொட்டி இன்னைக்கு அவர் நாக்பூர் போயிருக்கார். அங்கே எதுக்காக போயிருக்கார் அப்படின்னா, RSSனுடைய ஒரு நிறுவனத்தினுடைய அடிக்கல் நாட்டு விழாவில் அவர் பங்கெடுக்கிறார். இதான் இதில் சில மிக முக்கியமான விஷயங்கள் பேசப்பட போவதாக சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, நிதிஷ்குமாரை பீகார் சட்டமன்ற தேர்தலையொட்டி பாஜக கூட்டணியிலிருந்து கழட்டி விடுவது. அதாவது பீகாரில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்கிறார், இனி நிதிஷ்குமாருடைய தயவு தேவையில்லை, அவரை கழட்டி விட்டுடலாம், தனியாக நின்றே நாம் ஆட்சி பொறுப்பில் இருக்க முடியும். அதனுடைய முதல் கட்டமாக உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கடந்த தேர்தலில் நிதிஷ்குமாரோடு கூட்டணி வைத்து ஒன்றுமே இல்லாமல் இருந்த பாஜக. அதுக்கு முன்னாடி நீங்கள் பீகாருடைய அரசியல் வரலாறு எடுத்து பாருங்கள். முதல்ல ஒரு 30 வருடங்கள் காங்கிரஸுக்கு மிகப்பெரிய செல்வாக்குள்ள மண்ணாக இருந்தது. அதன் பிறகு லாலு பிரசாத் யாதவ், பிறகு nitish kumar, இப்படி தான் இருந்தது. பாஜகவிற்கு அங்கே நினைச்சு எந்த காலகட்டத்திலையுமே ஒரு செல்வாக்கு இருந்ததில்லை. ஆனால் கடந்த 10 வருடங்களாக மெல்ல மெல்ல பீகாரில் பாஜக வளர்ந்தது. அதற்கு காரணம் அங்கிருக்கக்கூடிய மிக முக்கியமான மாநில கட்சிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருடைய கட்சி. அவங்க முதுகில் ஏறி தான் கட்சியை வளர்த்தாங்க. விளைவு என்ன நடந்தது? கடந்த சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமாருடைய கட்சியை விட பாஜக அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றது என்பதை பார்த்தோம். இப்போ நீங்கள் அடுத்த கட்டமாக பார்த்தா, இப்போ பாராளுமன்றத்தில் வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்குமான நிதி பகிர்வு, அதில் ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் மோடி அள்ளி கொடுத்தது எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ ஒட்டுமொத்தமாக பீகாரை அவர்கள் முழுவதுமாக கைப்பற்றுவதற்கு, அதாவது தன்னிச்சையாக தனிப்பெரும்பான்மையோடு பாஜகவை ஆட்சி பொறுப்பில் வரக்கூடிய அளவிற்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய ஒரு பகுதியாகத்தான் RSS Bihar தேர்தலையொட்டி எப்படி நீங்கள் டெல்லி தேர்தலில் பல லட்சம் RSS காரங்க உள்ள வேலை செஞ்சாங்க அப்படிங்கிற தகவல் வந்ததோ, அதே மாதிரி பீகார்லையும் RSS ground லெவலில் ஒரு மிகப்பெரிய அளவில் பல்வேறு திட்டங்களோடு வேலை செய்வதற்கு களம் காணவிருக்கிறார்கள். நிதிஷ்குமாரை கழட்டி விடணும். இதையொட்டி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வாரத்துக்குள்ள அமித்ஷா பீகாருக்கு செல்லவிருக்கிறார். அங்கே வந்து அவர் அது ஒரு தேர்தல் பிரச்சாரமாகவே தான் இருக்க போகுது. அமித்ஷா சும்மா எல்லாம் ஒரு மாநிலத்திற்கு போக மாட்டார், இல்லையா? மணிப்பூருக்கு போக மாட்டார். அது ஏன் போக மாட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் பீகாருக்கு அவர் போகிறார் அப்படின்னா பல்வேறு காய் நகர்த்தல்கள் இருக்கும். ஒரு செய்தி இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா nitish kumar இந்த நேரத்தில் கதறிட்டு இருப்பார்.
மணிப்பூரில் nitish kumar பாஜகவிற்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவை வாபஸ் பெற்றார். அவருடைய எம்எல்ஏக்களை எல்லாம் பெரும்பாலானவர்களை எல்லாம் பாஜக அங்கே விலக்கி வாங்கியது என்பது தெரியும். இங்கே கூட பீகாரில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாருடைய எம்எல்ஏக்கள் பல பேர் பாஜக விலக்கி வாங்கியது. கட்சி என்பதே ஏதோ பேரளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிற நிலைமைக்கு nitish kumar தள்ளப்பட்டிருக்கிறார். ஏன்னா பாஜக RSS அரசியலை இப்படித்தான். நீங்கள் மாநில அளவிலான மாநிலத்தில் செல்வாக்குள்ள எந்தெந்த கட்சியினுடன் பாஜக கூட்டணி வைத்திருக்கிறதோ அந்த கட்சிகளெல்லாம் அழிவின் நிலைக்கு தள்ளப்பட்டதுதான் வரலாறு. அதில் பீகாரில் நிதிஷ்குமாரும் அதுக்கு விதிவிலக்கு அல்ல. இன்னைக்கு பாருங்க, கர்நாடகாவில் தேவகவுடா இவங்க கூட கூட்டணி வைத்தது எவ்வளோ பெரிய ஆபத்து என்பதை உணர துவங்கி இருக்கிறார். மாநிலங்கள் இருக்கக்கூடிய இப்போ ஒடிசாவினுடைய நவீன் பட்நாயக் எத்தனை வருஷம் சிறப்பாக அங்கே ஆட்சி பொறுப்பில் அவர் இருந்தார் இல்லையா? ஆனால் இன்றைக்கு அவர் வருத்தப்படுறார். பாஜக மாதிரியான ஒரு மிக மோசமான கட்சியோடு கூட்டணி வைத்ததற்கு அவர் வருந்துகிறார். இன்னை அந்த கட்சியை இல்லாமலாக்க அது எப்படி ஒடிசாவில் நவீன் பட்நாயக்கால் நியமிக்கப்பட்ட ஒரு அரசு அலுவலர், அவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர், அவரை மேலே வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டை மோடி இல்லையா என்ன திருடிட்டு போயிட்டாங்கிற மாதிரியான பேச்சை பேசினார். இப்படியெல்லாம் செய்து அரசியலுக்கு வந்தார். அந்த அளவிற்கு இன்னைக்கு நவீன் பட்நாயக்குடைய பிஜு ஜனதாதள் கட்சி வந்து பாஜகவோடு கூட்டணி வைத்ததற்கு வருந்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நிதிஷ்குமாரும் இப்போது கதற ஆரம்பித்திருக்கிறார். ஏன்னா மோடியும் RSSம் சேர்ந்து நிதிஷ்குமாரை கூட்டணியிலிருந்து விலக்கி வைப்பது இனி தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிடவிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் பாஜக தனித்து போட்டியிடும் பட்சத்தில் இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்தாலும் வரலாம். ஏன்னா nitish kumar இந்த கட்சிக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவை வாபஸ் பெறும் பட்சத்தில் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி ஒன்றியத்தில் ஊசலாடும். அவங்க ஆட்சி தொடருமா தொடராதா என்ற நிலைமைக்கு தள்ளப்படும். அப்படி என்றால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்திய அரசியலில் வெகு விரைவில் வரவிருக்கிறது. இதுக்கெல்லாம் சேர்ந்துதான் மோடியும் RSSம் அங்கே கூடியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள் என்பதுதான் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.